ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனை என்று நினைக்காதே. உனக்கு தகுதி உள்ளதால் மட்டுமே நான் உன்னிடம் அதை கொடுத்திருக்கின்றேன். நிரந்தரமில்லா உலகில் உன் பிரச்சனை மட்டும் எவ்வளவு நாட்கள் நிரந்தரமாகும்? அனைத்திற்கும் முடிவு உண்டு. குழந்தையே, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நிலை குலைந்து உன்னை தற்காத்துக் கொள்ள ஏதாவது ஒரு வழியை நீயே தேர்வு செய்து அதை நிறைவேற்றிக் கொடுக்க என்னிடம் பிரார்த்தனை வைத்தால் அது பலிப்பதில்லை. மாறாக பிரச்சனை நேரத்தில் நிலை குலையாமல் வருத்தப்படாமல் என் முன்னால் உட்கார்ந்து எந்த தவறினாலோ முன்வினையாலோ அல்லது எனது அற்புதம் நிகழ்த்துவதற்காகவோ எனக்கு பிரச்சனை வந்திருக்கின்றது, இதிலிருந்து மீள்வதற்கு எனக்கு வழிகாட்டி உதவி புரியுங்கள் என்று கேளுங்கள். நான் நிச்சயமாக உதவி புரிவேன். குழந்தையே, நீ என் மீது பக்தி செலுத்துகிறாய், பாசத்தோடு உன் மனதில் வைத்திருக்கிறாய். ஆனால் ஒரு பிரச்சனை என்றால் நீதானே சமாளிக்க ஓடுகிறாய். என்னை எங்கே வேலை செய்ய விடுகிறாய்? பிரச்சனையின் உச்சத்தில் தீர்வுக்கு மற்றவர்களை நாடி செல்கிறாய். இதனால்தான் நான் உன் வீட்டில் வேலையே இல்லாமல் வேடிக்கை பார்க்க வேண்டியுள்ளது. எனது அப்பா சர்வ வியாபி என்பதை உணராமல் ஒதுக்கி வைத்துவிட்டு நீ போராட்டத்தை கையில் எடுக்கும் போது எனது வேலை தடைப்பட்டு விடுகிறது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்தையும் உன் சாயப்பா நான் அறிவேன். நடக்கப் போவதையும் நான் அறிவேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் குவித்து வைத்துள்ளாய். நல்ல நிகழ்வுகளை உன் மனதில் பதித்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீயோ எதிர்மறை விஷயத்தில் உன் மனதை பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கின்றது. மறக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. குழந்தையே, இப்படி நீ சஞ்சலமடைந்து இருப்பதால் தான் உன் குறிக்கோளில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய். தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு, அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கிய குறிக்கோளில் இப்படி தடுமாறுகிறாயே. முதலில் உன் பிரச்சனைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. இதுவும் கடந்து போகும் என காத்திரு. வருவது வரட்டும், எனது அருளால் ஒரு கை பார்த்து விடுவோம். குழந்தையே, கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். பாபா கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார் என்று நினைப்பீர்கள்.
பயப்படாதே, என் பக்தருக்கு நான் துர்க்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். பயப்படாதே, இன்றோடு உனது தீராத பிரச்சனையை என் முதுகில் சுமத்திவிட்டு நிம்மதியாக போய் உறங்கு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நாளைய விடியல் உனக்கானதாய் இருக்கும். சாய்பாபாவின் கருணையோடு இன்றைய நாள் ஒரு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சாய்ராம்.